தொண்டர்கள் வாழ கண்டேன், இந்த தொகையால சோதை கண்டேன். தொண்டர்கள் வாழ கண்டேன், இந்த மண்டலும் புகழும், இந்த மண்டலம் புகழும் கண்ண மாயவானார் என்ன செய்வேன்? ஏனடா மண்ணை தின்றாய், வாயை திறந்து காட்டென்று அடித்து பிரம்மா அடித்து வாயை திறக்க செய்த உடனே ஆ என்று வாயை திறந்த உடனே இந்த அண்ட சராசரங்களும் ஈரேழு 14 உலகங்களும் சப்த சாகரங்களும் உலகத்தில் உள்ள செடி கொடி மர ஜீவ ஜந்துக்கள் அத்தனையும் என்னை போல் அசோதையும் அவனுடைய குஸ்தியிலே தெரிகிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு மயக்கம் வருகிறது, தலை சுற்றுகிறது. கோவிந்தா நாராயணா.
இதை ஒரு கிணவாக நான் மாற்றுகின்றேன். ஏனென்றால் இந்த அசோதயத்தில் நான் தெய்வம் என்று தெரிந்தால் என் மீது பாசமில்லாமல் பக்தியோடு வாழ்ந்து வரும். அதனால் இன்னும் போக போக நான் யார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அம்மா, அம்மா,
அதாவது
என்னம்மா?
கிருஷ்ணடி இப்படி நில்லு.
ஏம்மா? டாய், டாய், டாய்.
சுத்தாத, இங்கே நில்லு.
என்னம்மா பையனுக்கு எதனா சுண்ணு சுத்தாங்கன்னா பாக்குறியா என்ன?
என்னது, நான் கண்டதெல்லாம் கனவா இல்ல நனவா?
ஆ ஆ நீ கிட்ட வரலாம் பையன் இல்ல, அது கிட்ட வந்தா தான் பையன்.
ஒன்றுமே புரியவில்லையே.
ஆ ஆ
சரி சரி, நான் குழந்தைகளை இட்டாத நேரமே சரியில்லை பொழுது, பொல்லாத நேரம்.
சரியில்லம்மா. ஆ போ,
வாங்க வீட்டுக்கு போலாம், கிளம்பு.
போலாமா போலாமா?
இந்த காட்டேரி ஓட்டுமா முதல்ல. அது வாயில வச்சு விடுமா. வாயில, ஏய் வாயில வச்சு விடுறா.
இல்ல பையனை இட்டு போறது
கேளுங்க சபையர், கேளுங்க சபையர்களே, இந்த கதை இப்படி இருக்கா?
பையனை இட்டு போறது கூட பெருசு இல்ல.
நீ நல்லபடியோடு மருத்துவத்திலே குடியிருக்கும்படியான 12,000 கோபால மாதர்கள் வருவதை காண்பியும்.
நிறைய கட்டிக்கிறாங்க. பையனை எங்கன்னா காலையில
ஏண்டா குமாரா, முன்னாடி அந்த அம்மா ஒண்ணு வரும்.
மோர் வாங்கலையா? மோர் ஐயா.
நான் எங்க இருந்தா அங்க தேடி வந்த தயிர் மோரெல்லாம் ஊத்திட்டு போவோம். ஒரே சூடா இருக்குதான் தெரியல, ஒட்டி கூட நானும் தயிர் மோர் ஊத்துறாங்களா?
நானும் தெரு தெருவா சுத்தி வரேன், ஒரு ஆம்பளை கூட காணோம் இந்த ஊர்ல. மோர் வாங்கலையோ மோரு, தயிர் வாங்கலையோ தயிர், மோரோ மோரு.
ஆளே காணும். நானும் சுத்தி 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 எங்க பார்த்தாலும் தேடி பாக்குறேன்.
ஐயோ வாங்க வாங்க.
ஆமா சௌக்கியமா?
வணக்கங்க. சௌகரியங்க.
நல்லா இருக்கிறியாம்மா?
முன்ன பார்த்தோம், ரொம்ப நாள் ஆகுது பார்த்து.
ஆ என்ன பண்றது, 7 நாள் லீவ் போடல பின்ன.
ஆமா
ஆ
சரி, நீங்க ஆம்பளை தானே?
ஆமா. ஓ உனக்கு சந்தேகமாக்குதா?
ஆம்பளை தானே? இல்ல ஏங்க, நான் ஒரு பெண்ணு, எவ்வளவு சுமை வச்சிருக்கேன்.
வாயா என் ரூமுக்கா. ஆ ஆமா. ஐயோ ரொம்ப கஷ்டமா.
இந்த சுமையை இறக்கி வைக்க கூடாதுங்க.
இதை சொல்லி சொல்லியேதாம்மா நீங்க ஆம்பளை கூப்பிட ஏமாத்திங்கிறீங்க. நாங்க எம்மா சமய சுமக்கிறோம், நாங்க எம்மா சமய சுமக்கிறோம்.
நாங்க ஏய், பெண்கள் எல்லாம் நாங்க பூ மாதிரி, நீங்க கசங்காத வச்சுக்கணும், கசங்கி பார்க்க கூடாது.
ஆ உண்மைதான். ஆஹா
ஆம்பளை ஆச்சே பொம்னாடி தலையில சமாச்சு அம்மா கேட்டு.
ஆ இருமா அம்மா பரிதா உங்க நீ வந்து இறக்காண்டா பின்ன. இல்ல கேக்குறேன், மயிறு புடுங்கிறதுக்கு வந்தான்.
நீ ஏன் இரு இரு, நீ எதுக்கு அங்க போனா? இறங்காதுயா.
அவரு பொம்பளை ஓட்டி காட்ட வர்றாரு, நான் ஓட்டலாமா? ஓட்டி
ஆமா இப்ப இங்க நாலு இப்போ காகாணி இப்ப அறுத்து போட்டுக்கிறோம், பணம் ஓட்டுறோம் இப்ப நானு.
இல்ல
ஆ ஆ அட வாமா அப்படியே.
இறக்குயா முதல்ல,
ஓ இறக்கணும் மாடே, செம்மையா இறக்கணும் மாட்டேன் நானு.
என்னடா பின்ன
அப்புறமா இறக்குற காட்டுக்கு.
டேய் என் மகனா அப்படி திரும்ப, டேய் திரும்ப அப்படியே. அடக்கா திரும்பினாரா? ஆ திரும்ப அப்படியே.
ஏய் இல்ல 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 என்ன நீ பாட்டுக்கு நம்ம மாவு பேசுற மாதிரி கை.
என்னம்மா சபா தப்பா நினைக்க கூடாது.
ஆ
அதுக்கு முன்னாடி எல்லாம் கூத்தாடி 6 மாசம் கூத்தாடினாங்க.
ஆமா.
இப்ப எல்லாம் 4 மாசம் கூத்தாகி போச்சு.
ஆ
சித்திரையில இருந்து ஆடி மாசம் வரைக்கும் தான் கூத்து.
ஆமா,
அதுக்கப்புறம் அண்ணாண்ட வர கூத்துலாம் கண்டா வரைக்கும் கூத்து.
அதனால 8 மாசம் ஒண்ணும் கிடையாது.
4 மாசம் கூத்தாடி 8 மாசம் சும்மா இருக்கணும்.
அதனால
எப்படி பழகிறது? அதனால நான் ஒரு ஹோட்டல் கடையில் வேலை செய்யறேன்.
ஐயோ,
அங்க போய் பரோட்டா மாவு பெய்யறேன்.
ஓ அந்த ஞாபகம் வருதா?
அதேதான்
நைட்ல தூங்கும் போது அவனா பேசுங்க பாரு.
பைத்தியக்காரன் நானு.
சரி இறக்குங்க,
அதான்
அந்த ஞாபகம்
இறக்குங்க, பார்த்து நின்று.
இருமா, அரை கம்மி இருமா. அட போ, இடுப்பே போகுது.
இந்த மாதிரி ஆம்பளை நான் பார்த்ததே இல்லை. ஏன்டா இது?
அரை கம்மி இருமா. இதே போல அன்னாடும் பொம்மையடி செமையா இருக்கு செமையா இருக்கு, இடுப்பு வர மாட்டேங்குது.
ஆ ஆ
என்னடா பின்ன? ஆ அண்ணா
பொம்னாட்டி பார்த்தா தான் இருக்கு, ஆம்பளை பார்த்தா இருக்கு.
ஐயோ தப்பு தப்புன்னு அடிச்சிருவான், தப்பா இறங்கினாக்கா. என்னடா பின்ன?
பொம்னாட்டி அடிக்க மாட்டாங்க.
அது மாட்டில கணக்கு பொம்மையாச்சு.
சரி, என்ன மோர் வேணுமா தயிர் வேணுமா?
ஆமா
என் வியாபாரம் பண்ணுங்க.
என்ன வந்து வரும்போதே 100 ஆச்சு தான் வருமா?
ஆமாங்க, டேஸ்டா இருக்கும்.
ஆஹா ஆ
ஆமா.
புளிச்ச மோர் அப்படிதான் இருக்கும்.
ஏன்னா நீ சும்மா இருக்க மாட்டாடா, உன் ஆயா இருக்கு, ஏன்னா கம்முன்னு சொல்லாடா. ஆ
போனி பண்ணுங்க. யாரும் மோர் தயிர் வாங்க, சில்லறை வாங்க போய்.
என்ன சொல்றேன்?
பாரு, நானே படிக்காத பொண்ணு, ஆடு மாடு மேய்ச்சி அதே வயிற்று கழுவிக்கிறோம்.
ஆ ஆ
நீங்க யாருக்குன்னா போய் வாங்கி வந்து வியாபாரம் பண்ணுங்க.
ஆ
எங்க அடிமுறை யாரும் இல்லையாங்க?
இருக்கிறாங்க அதெல்லாம்.
ஆ புளியா எடு, அவர் ஊர் அங்கே போய் வாங்க.
கூடா ஆ ஏம்மா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை யாரும் கொடுக்க மாட்டாங்கம்மா.
இதை கொடுக்குறாங்க போய் வாங்க.
ஆ வியாபாரத்தை இங்கே ஓட்டா எடு ஐயா.
வர்றது என் காணும்.
ஆ சரி, நான் என்ன சொல்றேன்னா, இந்தா ஒரு 100 ரூபாய் வச்சுக்கோ.
ஆ நானா இது 100 ரூபாயா?
பக்கத்துல சைபர் போட்டுங்கம்மா, 100 ரூபாய் தான்.
நானா படிக்க தெரியாத பொண்ணு.
ஐயோ, நான் கணக்குல திருடன்.
என் ஆயாக்கு போகணுமா, என் மாமி ஆயாக்கு போகணுமா?
ஒன்று எப்படி உங்க மாமியார் எப்படியா அங்கே வைக்கிறா.
எந்த வந்து
இப்ப என் மாமியார் பிட் பாக்கெட் அடிக்கிறான், பாக்கெட்டோட அறுத்து போடுறான். அங்க பிட் பாக்கெட் போறான்னா எல்லாத்தையும் சேர்த்து அறுத்து போட மாட்டான்.
எங்க மாமியாருக்கு கால்னா எந்த ஒருனா
ஆஹா, ஓ, அரணா ஒரு நாவல போதா?
ஆ பிறந்தது நீ யானை
நீ கொரோனாவிலேயே கொடு, ஒரு நாவிலேயே கொடு. அழகே இல்லாதான் வியாபாரம் பண்ணியாரியா பண்ணியா? நல்லா வியாபாரம் பண்ணுவா.
புது கருக்கு இல்ல, அது மடிய கூடாது.
தெரிது தெரிது. அதே என் பார்த்து உள்ளதான் வச்சு அப்புறம் நான் பேங்க்ல போற மாதிரியா?
சரி, மோர் வாங்க தயிர் வாங்க போ.
ஆ
யானை தந்துக்கிறீங்களா?
ஏனமாமா அட தேத்தாரு இருமா.
ஆ
ஓ, அதெல்லாம் கூடாது கம்பெனி.
இந்த யானை எடுத்துமா இங்க என்ன?
யாருமா? ரொம்ப பேசக்கூடாது.
ஐயோ
என் பெரிய பையன் கல்யாணத்துக்கு இதுல வந்து 5000 ரூபாய்க்கு சாமான் போட்டேன் நானு.
ஆ சாமான் போட்டு சாமான் வாங்கியாங்க.
சாமான் மளிகை சாமான் வாங்கி வந்தோமா?
ஆ
யாராலும் போட்டீங்க? யாரோ போற கம்முனு
எனக்கு தேவை, எனக்கு தேவை காசு கரெக்டாக கொடுத்துடணும் கணக்கு பார்த்து.
ஆ இந்த பாருமா, நீ கொண்டா ஏற்கனவே ஒரு பழைய பாக்கி வச்சிருந்தான், ஒரு 150 ரூபாய் வச்சிருந்தான்.
ம் ஆமாம் வச்சுருந்தீங்க.
சாவு தோப்பாண்ட வந்த அங்க தள்ள ஒன்னா
ஆமாம், அப்படி தள்ளலன்னு சொல்லிட்டு கணக்கு பார்த்தீங்க, அங்கே கொடுத்தீங்க.
அந்த ஒரு கடை நாங்க தள்ளனா இல்லையா? ஆ அதுக்கப்புறம் ஒரு 75 ரூபாய் வச்சிருந்தான்.
ஆமாம். ஆ
அங்க மோட்டர் அடிச்சிருக்கும் போது கரண்ட் கோட்டாயிரம் வந்தேன்.
ஆமாம்,
அந்த கரண்ட் கோட்டாயில ஒண்ணு தள்ளனா இல்லையா?
அங்கே தள்ளலை, துணி துவைச்சிருந்தா அங்கே கணக்கு பார்த்தீங்க.
ஆ கணக்கு பார்த்தனா இல்லையா? அது மாதிரி நீ எங்க கிடைக்கிற அங்கங்க தள்ளிடுவான், கணக்கை தள்ளிடுவான்.
ஆமாம் ஆமாம், அங்கே தள்ளிடுவேன்.
ஆ
தள்ளத்துல சீமா கிடைக்குதா?
நீ மூடு. ஆ ஆ
சரி பார்த்துட்டா கணக்கு என்ன தெரியல, என்னங்க கணக்கு?
என்னம்மா நினைச்சுக்கிற கணக்கு புள்ள மருமுமா நானே?
என்னை ஏமாத்திர போறீங்க.
லாபம் வளர ரசிக்க வர போர்மணியா.
என்னங்க கரெக்டாக தான். எனக்கு படிக்க தெரியாத பொண்ணுங்க, நான் ஊமை பொண்ணுங்க, ஊமை பொண்ணுங்க.
ஏகம் ஒண்ணு ஊம பொண்ணா? ஊம பொண்ணா ஒண்ணு.
ஆமா, பேசக்கூட தெரியாது. ஆ இப்போதானே ஒண்ணு.
என்னம்மா நினைச்சுக்கிற நீ?
ஏங்க என்னங்க?
கம்முனு. இப்ப சாமி வீதி உள்ள போய் வருது.
ஆமா, ஆ சாமிக்கு, ஆ திரௌபதி அம்மனுக்கு, ஆ வீட்டு மாதிரி தானே.
திருவிழா யாருக்கு நடக்குது? சாமிக்கு எந்த சாமிக்கா? அந்த அம்மா ஒரு ஆள் தான் நடக்குது. அந்த அம்மா மட்டும் சிலையா இழுத்துமா வேண்டியது தானே? அங்க எத்தனை சிலை உக்காந்துங்குது பாரு.
அப்போ அவங்களுக்கெல்லாம் மற்ற பேருக்கு கணக்கா?
அதுல பின்ன கணக்கு வரது இல்ல இதெல்லாம்.
ஆ ஆ சரிங்க.
ஆ பின்ன பின்ன ஆ
ஏங்க காசு கொடுங்க.
ஆ இப்பதான் கொடுத்தேன் என்ன?
எப்போ கொடுத்தீங்க?
டேய் இப்ப கொடுத்தேன் என்ன 100 ரூபா?
இது ஏற்கனவே வாங்கின பாக்கி, இதுக்கப்புறம் வாங்கினதுக்கு இப்போ கொடு, இப்போ கொடுங்க.
ஓ, ஆச்சூர்ல வந்து ஒரு அம்மா ஒரு மோர் வித்தாரோம்.
ஆ ஆ வரும்.
எப்படியா? அந்த அம்மா அங்கிருந்து வித்துனே வரும். மோர் காலியாவ காலியாவ குழா தண்ணி பார்த்துனே வரும்.
ஆ
அங்கங்க ரவ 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 பிடிச்சி அப்படியே கலக்கினே வந்துடும். அது மாதிரி மோர் இல்லை இல்லை இது.
நல்ல மோர், திக்கா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ஆ அது தெரியுமே. ஆ அட நீ பேசாதே இல்லையா? நீ பேசுறத பார்க்கும்போது கேட்டுனே இருக்கலாமா?
சரி சரி.
சரி, இந்த காசு அப்புறமா நான் மூடுக்கா வரும்போது மொத்தம் கொடுக்குறேன். வரட்டுமா?
யோ, மரியாதையா சொல்றேன், மோர் காசை வச்சா வை, இல்ல மோரை குடிச்சா என் மூத்தத்தை குடிச்சா
என்ன? ஆ ஆ ஏய்
புளிப்பேறாத மோர் குடிச்சிருக்கிற.
ஏய் புரி ஓமாடா. ஏய் அடி ஒண்ணாம்பல் புரி.
என்ன மோர் அடிதாங்க. ஆனா எத்தனை பேர் வாயில மண்ணை போட்டு இருப்போம். கொட்டையில அப்பேட வாங்க.
ஆமா, ஏய் நீ கொடுத்த மருந்து கூட பச்சை தண்ணி அடங்குது, எல்லாம் கீழே புடுங்குது.
ஆமா
ஏ துண்டு ராசி இல்ல, இது தேஞ்சு போன துண்டு அடங்குது. ஓ இன்னொரு முறை கேளு. ஓ இன்னொரு முறை கேளியா? இன்னொரு முறை கேளியா? நீ நாதாரம் இன்னைக்கு தான் எனக்கே தெரியுது.
சரி, நாங்களாம் யார் தெரியுமா?
யாருமா?
நாங்களாம் யாதவ பெண்கள், எடை மூட்டு பெண்கள்.
ஆ எடிய மூட்டு பாப்பாவா நீ?
ஆமா ஆமா.
ஐயா ஐயா,
என்ன எடை மூட்டுன்னா அவ்வளவு இன்பமா கேட்கறீங்க என்ன?
அதுக்கு இல்லம்மா, ஒரு அது அப்புறமா சொல்றேன், ஒரு பழக்க வழக்கம் தான், வேற என்ன?
அதான் அதான் சரி.
ஆ ஆ ஆ பரவாயில்ல, தாலி கயிறுலாம் நல்லா தாங்குதா?
அதனால நாங்கள் எத்தனை பேர்கள்? 12,000 பேர்கள்.
ஆஹா, யாராது?
ஆமா,
ஆஹா ஆ
அதனால வரிசை வரிசையா வந்து கொண்டிருக்காங்க வியாபாரத்துக்கு.
அப்படியா?
வாங்க வா.
சரி வா போகலாம்.